Hi friends, welcome to Veni's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டைகோஸ் முட்டை சாதம் எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களுக்கு லஞ்சாக கூட பேக் பண்ணி அனுப்பலாம். அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக நான் வேர்க்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டை நான் கல்லில் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க, அதோட பச்சை வாசனை போகிறதுக்காக. அப்புறமா கொஞ்சம் முட்டைகோஸை நான் நீல வாக்கில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வாஷ் பண்ணி துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா காய்கறிகளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க காய்கறிகள்லாம் நல்லா வேகட்டும். முட்டைகோஸ் கேரட் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க, மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஒரு 2 முட்டை நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக நான் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த முட்டை நல்லா முட்டைகோஸ் கேரட்டில் நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முட்டையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்க அந்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதத்தை அந்த முட்டை முட்டைகோஸில் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக உப்பு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, ஸோ நான் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கடைசியாக என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டைகோஸ் பிடிக்காதவங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களுக்கு லஞ்சாக கூட பேக் பண்ணி அனுப்பலாம். இதை நீங்கள் மார்னிங் டைம் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.